ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம். ஸ்ரீ விநாயகர் துதி. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. ஸ்ரீ சரஸ்வதி துதி. தோர்பியுக்த சதுர்பி ஸ்படிக கணிமயி மஷமலம் ததானா ஹஸ்ததேன கேன பத்மம் ஸ்ரீதமபி சசுகம் புஸ்தகம் சாபரணி பாசா குந்தேந்து சங்கஸ்படிக மணிநிப பாசமான சமானா ஷாமே வாக்த தேவதேயம் நிவஸ்து துவதனே சர்வசாசு பிரசன்னா. ஸ்ரீ வால்மீகி துதி. கூஞ்சந்தம் ராம ராமேதி மதுர மதுராஷரம் ஆருஹ்ய கவிதா சாகம் வந்தே வால்மீகி கோகிலம். ஏழாம் நாள் 37வது சர்க்கம். பேருருவம் காட்டிய பவனசுதன். ஹனுமார் பேசிய பின் அன்னை ஜானகி தர்மார்த்தங்களோடு கூடிய சொற்களை பேசினார். ஹனுமா, ராமர் என்னையே எண்ணிக்கொண்டுள்ளார் என்று சொல்ல சொல் என்னை ஆனந்தப்படுத்தியது. அமுதம் போன்ற உன் வார்த்தைகளில் ராமர் தன்மேல் ஊறும் புழு பூச்சிகளையும் தள்ளுவதில்லை. அப்படி தங்கள் நினைவால் உடலையே மறந்தார் என்று சொன்னது அழுதில் நஞ்சு கலந்தது போல் அமுதில் நஞ்சு கலந்தது போல் இருந்தது. தெய்வம் அரவர்கள் வினைப்படியே சுக துக்கங்களை ஊட்டுகின்றது. மனித தெய்வ பலத்தை தடுக்க முடியாது. என் பிரபு அரக்கரை அழித்து என்னை எப்போது மீட்கப் போகிறார்? இந்த ஆண்டு முடிவதற்குள் ராகவன் வந்து என்னை மீட்க வேண்டும். தவறினால் நான் உயிரோடு இருக்க மாட்டேன். ராவணன் தந்த கெடுவில் 10 மாதங்கள் முடிந்து விட்டன. இன்னமும் 2 மாதங்களே உள்ளன. ராவணன் தம்பி விபீஷணன் என்னை திருப்பி ராமர் பால் அனுப்பும்படி ராவணனுக்கு சொல்லியும் காமவசப்பட்ட அவன் கேட்கவில்லை. இதனை விபீஷணனின் பெண் அனலை தன் தாய் சொன்னதாக என்னிடம் சொன்னாள். என் உள்ளம் இப்போது தெளிவாக உள்ளது. எனவே ராமர் விரைவில் என்னை மீட்பார் என நம்புகிறேன். ராமரிடம் பல உயர் பண்புகள் உண்டு. ஜனஸ்தானத்தில் ஒருவராகவே 14,000 அரக்கரை வென்ற ராமரை யார் வெல்ல முடியும் என்று சொன்ன அன்னை ஜானகியை பார்த்து ஹனுமார் இப்படி சொன்னார். தாயே, ராமர் விரைவில் வானர மற்றும் கரடி சேனையோடு இங்கு வருவார். எனினும் தாங்கள் என் முதுகில் ஏறுங்கள். இப்போதே தங்கள் துக்கத்தை தீர்க்கிறேன். தங்களை ராமரிடம் சேர்த்து விடுகிறேன். யார் முயற்சித்தாலும் என்னை தடுக்க முடியாது. நான் இங்கு வந்தது போல் தங்களை சுமந்தபடி விண்ணில் பறந்து செல்வேன். ஹனுமானின் வார்த்தையை கேட்ட அன்னை மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். எனினும் இச்சிறிய வடிவத்தோடு என்னை எவ்வாறு சுமந்து செல்வாய் என்று கேட்டார். சீதையின் வார்த்தைகளை கேட்டு சீதை தன் பல பராக்கிரமங்களை அறியவில்லையே என்று எண்ணி தனது பேருருவை காட்ட எண்ணினார். வளர துவங்கினார். பேரொளியோடு பர்வதம் போல் சீதையின் எதிரில் நின்றார் ஹனுமன். சிவந்த வண்ணமும் பலமும் தித்திப்பல்லும் நகமும் கொண்டவருமாக ஹனுமன் நின்றார். அனுமன் நின்ற கோலம் வால்மீகியால் இவ்வாறு வர்ணிக்கப்பட்டுள்ளது. இதனை பாராயணம் செய்வது நல்லது. சதஸ்மாத் பாதபாத் தீமானவ்லுத்ய ப்ளவஹ ததோ வர்ஷிதிது மாரே பேசிதா பிரதயாகாரணாத் மேரு மந்திர சம்காசோ பவ்வோ திப்தானரலப்ப அக்ரதோ வியவஸ்தஸ்தே ஷிதாயே வானரரோத்தம் ஹரி பர்வத பர்வசம் ஹாஷஸ்தாமர வக்த்ரோ மகாபல வஜ்ர தம்ஷ்டிர நகோ பீமோ வைதேகி மித மப்ரவீத். பிறகு சீதையிடம் ஹனுமார் இவ்வாறு சொன்னார். அன்னையே, இலங்கையையே பெயர்த்து எடுத்துச் செல்வேன். எனக்கு அந்த ஆற்றல் உண்டென்று நம்புங்கள். ஹனுமாரின் பேச்சை கேட்டு, ஓ வானர சிரேஷ்டனே, தங்கள் சரீரம் பல வேகம் தேசஸ் இவற்றை நான் அறிவேன். ஆனால் மிக வேகமாக என்னை சுமந்தபடி விண்ணில் பறக்கும்போது நான் பயத்தினால் கீழே விழுந்து விடலாம். கடலில் விழுந்தால் ஜல ஜந்துகளுக்கு இரையாகி விடுவேன். என்னால் உனக்கும் அரக்கர்களால் ஆபத்து வரலாம். ஒரு கால் அரக்கர் உன்மேல் போருக்கு வந்தால் அவர்களோடு போராடியபடி என்னை எப்படி காப்பாய்? போரிடும் போது நான் நழுவி விழுந்தால் மீண்டும் அரக்கர் என்னை எடுத்துச் சென்று விடுவர். எனவே உன் முயற்சி பயனில்லாமல் போகும். மேலும் என்னை அவர்கள் இடமாற்றி வைத்துவிட்டால் தேடுவது அரிதாகிவிடும். எனவே நீ ராமனை இங்கு அழைத்து வந்து என்னை மீட்பதே சிறந்தது. ராமர் தானே வந்து ராவணனை வதம் செய்து என்னை மீட்டுச் செல்வதே அவருக்கும் பெருமை. தேவ கந்தர்வ நாக ராட்சசர் என்னும் எவரும் பிரபு ராமரை போரில் வெல்ல முடியாது. ராமரை இங்கு அழைத்து வந்து என் சோகத்தை தீர்த்து சந்தோஷமடைய செய் என்றார் அன்னை. 37வது சர்க்கம் முற்றிற்று. 38வது சர்க்கம். காகாசுரன் வரலாறு சொல்லல். சீதையின் பேச்சை கேட்ட ஹனுமார் அன்னையிடம் இவ்வாறு சொன்னார். தேவி பதிவர்த்தியே, தர்மத்துக்கு ஏற்ப நீங்கள் பேசினீர்கள். தங்களின் பயந்த சுபாவத்தால் நான் தாண்டும் போது நழுவி விடலாம் என்று சொன்னதும், அடுத்து பிரபு ராமரை தவிர பிற புருஷனை நான் தீண்ட மாட்டேன் என்று சொன்ன தங்கள் சொல்லால் மகாத்மாவான ஸ்ரீராமருக்கு தக்க பத்னி தாங்களே என்பதை உறுதிப்படுத்தி விட்டீர்கள். தாயே காகுஸ்த, ராமர் தங்கள் நடத்தை மற்றும் தாங்கள் பேசிய பேச்சு இவற்றை என் மூலமாக கேட்கப் போகிறார். ஸ்ரீராமருக்கு பிரியத்தை செய்ய வேண்டுமென்ற சிநேக பாவத்தால் தான் நான் அவ்வாறு பேசினேன். தவறாக எண்ண வேண்டாம். தங்களை நான் சந்தித்ததின் அடையாளமாக ராமர் அறியும் வண்ணம் ஒரு அடையாளத்தை தந்து அருள வேண்டும். இவ்வாறு ஹனுமன் பேசியதும் கண்ணீர் மல்க மிக ரகசியமாக அன்னை பேசலுற்றார்.
மாருதி, சித்திரகூட பர்வதத்தின் பக்கத்தில் மந்தாகினி நதிக்கு அருகில் சித்தர்கள் ஆசிரமத்தில் வசித்த வரலாற்றை என் ராமருக்கு நினைவுபடுத்து. அங்கு பல உபவனங்களில் விளையாடி களைத்து ஓர் நாள் அவர் மடியில் படுத்தேன். அப்போது காக்கையொன்று என் மார்பகங்களின் நடுவில் வந்து கொத்தியது. அதனை மண்ணுருண்டையால் விரட்டினேன். வைஷ்ணவ பலியை சாப்பிடும் காக்கை கொத்துவதை நிறுத்தவில்லை. அப்போது காக்கையை விரட்ட நான் மீண்டும் முயன்ற போது என் வஸ்திரம் நழுவியதை என் பிரபு பார்த்ததால் நான் வெட்கப்பட்டேன். அப்போது ராமர் என்னை சமாதானப்படுத்தினார். அவர் மடியில் நெடுநேரம் உறங்கினேன். பின்தான் விழித்ததும் ராமர் என் மடியில் உறங்கினார். மறுபடியும் காக்கை வந்து கொத்தியது. கசிந்த இரத்த துளிகளால் என் பிரபு நனைக்கப்பட்டார். அப்போது ராமன் கோபம் கொண்டு தன் ஆசனத்திலிருந்து ஒரு தர்ப்பத்தை எடுத்து பிரம்மாஸ்திர மந்திரத்தால் ஜபித்து அபிமந்திரணம் செய்தார். அந்த தர்ப்பம் பிரளய கால அக்னி போல் ஜவ்லித்து கிளம்பியது. அது காக்கையை விரட்ட காகம் தன்னை ரட்சிப்பவர்களை தேடி அனைத்து லோகங்களிலும் அலைந்தது. மூவுலகங்களையும் சுற்றி இறுதியில் ராமரையே சரணடைந்தது. அதனால் ராமர் அதனை காத்து அருளினார். பிறகு பிரம்மாஸ்திரம் பழுதுபட கூடாதென அதன் விருப்பப்படியே காக்கையின் வலது கண்மணியை அழித்தார் ராமர். பிறகு காக்கை ராமரை வணங்கி இத்தகு கருணாமூர்த்தியை ஈன்றெடுத்த தசரதருக்கும் நமஸ்கரித்து சென்றது என்று பேசி முடித்து ராமரிடம் பேசுவது போல் பேசலுற்றார். காக்கையின் பொருட்டு பிரம்மாஸ்திரம் பிரயோகித்த ராமா, ராவணனை இன்னமும் ஏன் விட்டு வைத்திருக்கிறீர்? தங்கள் பாதுகாப்பு இருந்தும் ஏதும் பாதுகாப்பற்றவள் போல் நான் இருப்பது முறையா? நீர் தயை நிரம்பியவர். இளவலும் என்னை ரட்சிக்க ஏன் வரவில்லை? சீதையின் துயரமிக்க பேச்சை கேட்ட ஹனுமார் சீதையிடம் இவ்வாறு சொன்னார். தேவி, தங்கள் பிரிவின் சோகத்தால் ராமர் தங்களையே எண்ணி எண்ணி துயருதல் கண்டு இளவலும் துன்பத்தில் ஆழ்ந்துள்ளார். தங்களை நான் கண்டுவிட்டேன். இனி உங்கள் துயர் முடிந்தது. ராவண வதம் செய்து ராமர் தங்களை மீட்டு அயோத்திக்கு அழைத்துச் செல்வார். தாயே, ராமர், லட்சுமணர், அன்புள்ள சுக்ரீவர் இவர்களிடம் நான் என்ன சொல்ல வேண்டும்? ஹனுமாரின் கேள்விக்கு பதில் சொன்னார். அன்னை கௌசல்யா நந்தனான ஸ்ரீராமரின் நலனை நான் கேட்டதாக சொல்லி என் நமஸ்காரத்தையும் சொல்லவும். தர்மாத்மாவும் உத்தம சுகங்களை தியாகம் செய்து அன்னை தந்தையை என்னையும் ராமரையும் எண்ணி எங்களை வனத்தில் பின் தொடர்ந்து வந்தவருமான இளவல் என் மாமனாருக்கு சமமானவர். அதிகம் பேசாமல் எப்போதும் காரியத்தில் ஈடுபடுவர். லட்சுமணனை என் பிரபு ராமர் தன் தந்தைக்கு ஒப்பாகவே மதித்தார். அப்படிப்பட்ட லட்சுமணனிடம் நான் சேமம் விசாரித்ததாக சொல்லவும், என் துயரை துடைக்க சொல்லவும். ஹனுமா, உன்னால் ஆர்வம் கொண்டு ராமர் என்னை மீட்கும் பணியில் ஈடுபட வேண்டும் என்று சொல்லி சீதை தன் வஸ்திரத்திலிருந்து மங்களமான தலை ஆபரணமான சூடாமணியை ராமர்பால் அடையாளமாக சேர்ப்பிக்கும்படி ஹனுமனிடம் தந்தார். ஹனுமார் அதனை பெற்று சீதைக்கும் வலம் வந்து நமஸ்கரித்து அப்போதே ராமரை அடைந்து விட்டதாக நினைத்தார். சூடாமணியை தாங்கிய ஹனுமார் மனக்கவலை நீங்கி புறப்பட தயாரானார். 38வது சர்க்கம் முற்றிற்று.
39வது சர்க்கம். ஹனுமார் சீதையை சமாதானம் செய்தார். சீதை சூடாமணியை ஹனுமனிடம் தந்துவிட்டு, ஹனுமார், ஸ்ரீராமர் இதை பார்த்ததும் என் தாய் ராஜாவான தசரதர் நான் என எங்கள் மூவரையும் நினைப்பார். என் துக்கத்தை எப்படி போக்க முடியுமோ அதனை யோசித்து நீயே என் துக்கத்தை தீர்க்க வேண்டும் என்றார். ஹனுமாரும் தாம் அப்படியே செய்வதாக உறுதியளித்து நமஸ்கரித்து புறப்பட்டார். ஹனுமார் புறப்படும் போது ராம லட்சுமணருக்கு நான் அவர்களை விசாரித்ததாக சொல். சுக்ரீவன் முதலான பெரியோர்களையும் வானரங்களையும் நான் நலம் விசாரித்ததாக சொல். உனது உற்சாசமான வார்த்தைகளால் ராமரின் பௌருஷம் வளரும் என்று சொன்னார் அன்னை சீதை. சீதையின் பேச்சை கேட்ட ஹனுமார் சீதையிடம் இவ்வாறு சொன்னார். தாயே, வானர சைன்யத்தோடு ராமர் இங்கு விரைவில் வரப்போகிறார். சூரியனையும் இந்திரனையும் சூரிய புத்திரன் இயமனையும் யுத்தத்தில் எதிர்கொள்ளும் ஆற்றல் ராமருக்கு உண்டு. ஸ்ரீராமருக்கு ஜெயம். கவலை வேண்டாம் அன்னையே. ஹனுமாரின் சத்திய வசனத்தை கேட்ட சீதை ஹனுமாரின் வார்த்தைகளை பெருமையாக எண்ணினார். விடைபெற்று புறப்பட்ட ஹனுமாரை திரும்ப திரும்ப பார்த்தபடி சீதை, ஹனுமா, நீ விரும்பினால் ஒரு நாள் தங்கிச் செல்லலாமே. அதுவரையேனும் நான் துக்கம் தீர்ந்தவளாக இருக்கலாமே. நீ சென்ற பிறகு மீண்டும் என்னை கவ்வும் சோகத்தால் என் உயிர் நீடிக்குமா என்பது சந்தேகமே. ஹரிசிரஷ்டா, தாண்ட முடியாத இந்த கடலை ராம லட்சுமணர்களும் குரங்கு கரடி சேனைகளும் எவ்வாறு கடக்கும்? எனவே எடுத்த காரியத்தை முடிக்கும் திறமிக்க நீயே இதற்கொரு ஆலோசனை செய்ய வேண்டும். உன் ஒருவனால்தான் இக்காரியம் நிறைவேறும், வெற்றியும் கிட்டும், உனக்கு புகழ் வந்து சேரும். ராமரால் நான் மீட்கப்பட்டு அயோத்திக்கு அழைத்து செல்லப்பட்டால்தான் எனக்கு பெருமை, ஸ்ரீராமருக்கும் கீர்த்தி. எனவே இதற்கு ஏற்றபடி நீ காரியம் செய்ய வேண்டும். சீதையின் பொருள் பொதிந்த வார்த்தைகளை கேட்டு ஹனுமான் இவ்வாறு சொன்னார். தாயே, வானரராஜன் சுக்ரீவன் தங்களை மீட்பதில் உறுதியாக உள்ளான். இதற்காக 1000 கோடி அரக்கர்களோடு அவர் இங்கு வருவார். சுக்ரீவன் சன்னதியில் என்னை காட்டிலும் தாழ்ந்த குரங்கு ஒன்று கூட இல்லை. நானே இங்கு வந்திருக்கிறேன் என்றால் அவர்கள் வர தடை என்ன? ராம லட்சுமணர் என் பருத்த பாகுவின் மேல் ஏறி இங்கு விரைவில் வந்து இலங்கையை தங்கள் பாணங்களால் எரிக்கப் போகிறார்கள். தங்களை மீட்கப் போகிறார்கள். ராவணவதம் முடிந்ததும் தாங்கள் தங்கள் பதியான ராமரிடம் சேரப்போகிறீர்கள் என்று இவ்வாறு பேசிய ஹனுமார் திரும்பி போக எண்ணி சீதையை மீண்டும் பார்த்து, விரைவில் தாங்கள் தங்கள் பதியால் மீட்கப்பட்டு இந்திரனை அடைந்த இந்திராணி போல் விளங்கப் போகிறீர்கள். இணையற்ற ராம லட்சுமணர் தங்களுக்கு காவலாக அமைவார்கள். நான் ஸ்ரீராமரை சந்திக்கும் காலம் வரை பொறுத்து கொள்ளுங்கள் என்றார். 39வது சர்க்கம் முற்றிற்று. 40வது சர்க்கம். அன்னை ஹனுமனுக்கு விடை தருதல். மீண்டும் ஹனுமரை நோக்கிய சீதை இவ்வாறு சொன்னார். எனக்கு பிரியமான வார்த்தைகளை சொல்ல உன்னை கண்டு மகிழ்ந்தேன். கோபத்தால் காகத்தின் கண்ணை போக்க தர்ப்பத்தையே பிரம்மாஸ்திரமாக்கிய நிகழ்ச்சியை ராமருக்கு நினைவுபடுத்து. கலைந்த என் நெற்றி பொட்டுக்கு பதிலாக நல்ல செங்கற்பொடியை நீரில் குழைத்து என் கன்னங்களில் பொட்டாக இட்டதை நினைவுபடுத்து.
வீரியவானும் இந்திரன் வருணனுக்கு ஒப்பான தாங்கள் ராவணனால் அபகரிக்கப்பட்ட என்னை மீட்காது எவ்வாறு பொறுத்து கொண்டிருக்கிறீர்கள் என நான் கேட்டதாகவும் சொல்லவும். திவ்யமான சூடாமணி என்னை நன்கு காத்து வந்தது. இதனை கண்டு ராமனையே கண்டதாக நான் சந்தோஷப்பட்டேன் என அவருக்கு சொல். இங்குள்ள துக்கத்தையும் துன்பத்தையும் என் பிரபு என்னை மீட்பார் என்ற நம்பிக்கையில்தான் பொறுத்து கொண்டிருக்கிறேன். ராமர் மேலும் தாமதித்தால் நான் உயிரோடு இருக்க மாட்டேன் என அவருக்கு சொல். சீதையின் பரிதாபமான இந்த வார்த்தைகளை கேட்ட ஹனுமன், அன்னையே, இதுவரை தங்கள் இருப்பிடம் தெரியாததால் இந்த தாமதம். தற்போது நான் தங்களை கண்டுவிட்டேன். இனி தங்கள் துன்பம் தீர்ந்தது. ராவணன் சம்ஹாரம் முடித்து தங்களை ராமர் அயோத்திக்கு அழைத்துச் செல்வார். இது சத்தியம் என்றார் ஹனுமன். பின்பு அன்னை ஹனுமனிடம் இவ்வாறு சொன்னார். ஹே வானர சிரேஷ்டனே, எனது சூடாமணியை அடையாளமாக தந்துள்ளேன். இதை பார்த்ததும் ராமர் உனது வார்த்தைகளை பூரணமாக நம்புவார். சீதையின் பேச்சை கேட்டு பின் சீதையை நமஸ்கரித்து சூடாமணியை பத்திரப்படுத்தி கொண்டு புறப்பட தயாரானார். அப்போது அந்த ஹனுமாரை பார்த்து கண்ணீர் மல்க, ஓ ஹனுமா, என்னை துயர கடலிருந்து ராமர் மீட்க உபாயத்தை நீ விரைந்து செய். இங்கு நடந்த அனைத்தையும் ராமருக்கு சொல். உனக்கு மங்களம் உண்டாகட்டும். சீதையின் பேச்சை நன்கு கிரகித்த ஹனுமார்தான் மேலும் செய்ய வேண்டிய காரியத்தை ஆலோசித்து வடக்கு திசையை அடைந்தார். 40வது சர்க்கம் முற்றிற்று. 41வது சர்க்கம் அசோகவனத்தின் அழிவு. ஹனுமர் ராமரிடம் செல்ல எண்ணி சீதையிடம் விடைபெற்று சென்றார். சீதையை கண்ட பின் மிச்சமிருக்கும் காரியத்தையும் செய்து முடிக்க வேண்டும். நான் எண்ணும் அந்த காரியத்துக்கு தண்டமே சரியான உபாயம். ஷாமோ பாயம் நுண்ணிய அறிவுள்ள பகைவனிடம் பலனை அளிக்கும் அரக்கரிடம் அது பயன்படாது. தானோ பாயம் செல்வ பலம் மிக்க இவ்வரக்கரிடம் செல்லாது. பேதோ பாயம் பல மிக்க அரக்கரிடம் பயன்படாது. எனவே தண்டோ பாயமே இங்கு பயன்படும். யுத்தத்தில் நல்ல வீரர்களான அரக்கர்களை எப்படியாவது அடக்க வேண்டும். குறைந்த பிரயத்தனத்தால் அரிய காரியங்களை செய்பவனே உயர்ந்தவன். சீதையை கண்டறியும் பணி மட்டுமே முடித்து செல்வதில் என்ன பயன்? சத்துருக்களோடு போராடி அதனால் ஏற்படும் அனுபவத்தையும் ஏற்றுச் செல்வதே நல்லது. அரக்கரோடு யுத்தம் செய்தால்தான் ராவணனின் பலம் மற்றும் என் பலம் இவற்றை பிரித்தறிய முடியும். ராவணனின் அமைச்சர், சேனாதிபதிகள் இவர்களோடு அந்த அரக்க மன்னனை கண்டு பேசி அவன் எண்ணத்தை, அவன் ஆற்றலை அறிதல் வேண்டும். அதற்காக முதலில் இந்த அழகிய வளமிக்க அசோகவனத்தை அழிக்கப் போகிறேன். அதனால் ராவணன் சினம் கொள்வான். வலிமை மிக்க தன் படைகளை என்மேல் ஏவுவான். அதுவே பெரும் போருக்கு வழி ஏற்படுத்தும். என் பேராற்றல் அந்த அரக்க சேனையை அழித்து சுக்கிரவனிடம் நலமாக செல்வேன் என்று சிந்தித்து ஹனுமார் மரங்களை முறிக்க ஆரம்பித்தார். பறவை இனங்கள் அச்சத்தால் சப்தித்து ஆர்ப்பரிக்க பல்வகைப்பட்ட மரங்கள் செடி கொடிகள் நிறைந்த அந்த புற பெண்டிர் மகிழ்ந்து விளையாடும் சுந்தரவனத்தை அழித்தார். முறிந்த மரங்களாலும் கரைகள் உடைப்பட்ட ஓடைகளாலும் பறவைகளாலும் அவல பேரோசைகளாலும் சிந்திய தளிர்களாலும் மரம் செடிகளாலும் காட்டுத்தீயின் வெம்மையில் கருகி அழிந்தது போல் அந்த வனம் காணப்பட்டது. கொடி வீடுகள், வண்ண ஓவியங்களால் அழகுற்றிருந்த மனைகள், பயந்து சீறி ஓடிய பாம்புகள், மிருகங்கள், இடிபட்ட வீடுகள் இவற்றோடு காட்சியளித்தது அசோகவனம். ராவணனின் சினத்தால் ஏவப்படும் அரக்கப்படையை எதிர்பார்த்து ஹனுமன் வெளிவாசலில் காத்திருந்தார். 41வது சர்க்கம் முற்றிற்று. 42வது சர்க்கம். கிங்கரரை அழித்தல். அசோகவனத்தின் அழிவால் ஏற்பட்ட பேரோசை கேட்டு இலங்கை வாழ் மக்கள் அஞ்சி நடுங்கினர். அரக்கியர் அழிந்த வனத்தையும் ஹனுமனையும் கண்டனர். ஹனுமன் அப்போது அரக்கியர் அஞ்சும்படி பேருருவம் எடுத்தார். அந்த பயங்கர வடிவை கண்ட அரக்கியர் சீதையிடம், இவன் யார், என்ன பேர், யாருடைய ஆள், எந்த தேசம், பயமின்றி எங்களுக்கு சொல் என்று கேட்டனர். எனக்கென்ன தெரியும், நினைத்த வடிவெடுக்கும் அரக்கனோ இவன் என எண்ணி நானும் அஞ்சுகிறேன் என்று சீதை சொன்னதை கேட்டு ராவணனுக்கு சொல்ல அரக்கியர் சிலர் ஓடினர். அவையில் அரக்க மன்னனுக்கு பயந்தபடி அரக்கியர் சிலர் பயங்கரமான வடிவமும் பராக்கிரமும் கொண்ட குரங்கொன்று அசோகவனத்தில் சீதையிடம் பேசிக் கொண்டிருக்கிறது. சீதை அந்த குரங்கு யாரென்ன சொல்ல மறுக்கிறார். இந்திரன் தூதனோ குபேரன் தூதனோ அல்லது சீதையின் பொருட்டு ராமனால் அனுப்பப்பட்டவனாகவோ இருக்கலாம் அந்த வானரம். அந்த குரங்கால் தங்களுக்கு மிக விருப்பமான அந்த வனம் அழிக்கப்பட்டது. சீதையுள்ள இடம் மட்டிலும் அழியவில்லை. தாங்களே விரும்பும் இந்த அரிய சீதையிடம் பேச அஞ்சாத அந்த குரங்கை தண்டிக்க தாங்கள் உத்தரவிட வேண்டும். அரக்கியரின் பேச்சை கேட்ட ராவணன் சினத்தால் நெருப்பென ஜவ்லித்தான். ஹனுமானை அடக்க அரக்கர்களுக்கு உத்தரவிட்டான் அரக்க மன்னன். கோரமான வலிமை மிக்க அரக்கர் பல்லாயிரம் பேர் ஆயுதங்களை தாங்கி அசோகவனம் சென்றனர். கோபுரவாசல் படியில் அமர்ந்திருந்த வானர சிரேஷ்டனை கண்டு விளக்கில் விழும் விட்டில் போல் ஹனுமன் மேல் பாய்ந்தனர். ஹனுமனோ ஆர்ப்பரித்து தோளை தட்டினார். அந்த பேரொளியால் வானில் திரிந்த பறவைகள் தரையில் விழுந்தன. அப்போது ஹனுமார் அந்த அரக்க சேனையைக் கண்டு இவ்வாறு சொன்னார். இணையற்ற வலிமை கொண்ட என் ராமர் உத்தமர்களில் உத்தமர். அவர் இளவல் லட்சுமணனோடு வீரத்தில் சிறந்து விளங்குபவர். அந்த பெருமை மிக்க ராமருக்கு நான் தாசன். ஹனுமான் என்பது என் பெயர். வாயுவின் மைந்தனான நான் சத்துருக்களை அழிக்கப் போகிறேன். என் ஆற்றலுக்கு ஆயிரம் ராவணர்களும் ஒப்பாகார். நான் வந்த காரியத்தை முடித்துவிட்டு செல்வேன் என்றார். ஹனுமனின் பெருத்த சப்தத்தால் அரக்கியர் பயந்தனர். அந்த அரக்கர்படை ஹனுமனை ஆயுதங்களோடு சூழ்ந்து கொண்டது. அப்போது ஹனுமன் கோபுரத்தில் இருந்த பெரிய இரும்பு தாழ்பாலை எடுத்து அந்த அரக்கர்களை தாக்கினார். வந்த வீரர்களை போரில் அழித்து மேலும் வரும் வீரர்களுக்காக கோபுர வாசலில் காத்திருந்தார். தப்பியோடிய அரக்கியர் சிலர் ஹனுமானால் விளைந்த கேட்டினை அரக்க மன்னனுக்கு தெரியப்படுத்தினர். அதை கேட்டு சினந்த ராவணன் பிரகஸ்தனுடைய ஆற்றல் மிக்க சேனையை போருக்கு அனுப்பினார். 42வது சர்க்கம் முற்றிற்று.
ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம
சுந்தரகாண்டம் பாராயணம் செய்து முடிச்சுட்டு தீப தூப ஆராதனை காமிச்சிட்டு நம்ம ராமருக்கு இன்றைக்கி வந்து என்ன நெய்வேத்தியம் பண்ணியிருக்கோமோ அதை எடுத்துகிட்டு வந்து நெய்வேத்தியம் நம்ம செஞ்சுட்டு நம்மளோட பூஜையை நிறைவு பண்ணலாம். இன்றைக்கி நான் என்ன நெய்வேத்தியம் வச்சுருக்கேன்னா வாழைப்பழம், அதுக்கப்புறம் சாம்பார் சாதம், பால். இங்கே வந்து நம்ம நெய்வேத்தியம் நம்மளால் முடிஞ்சது ஒரு பழமோ ஒரு பால் ஏதோ ஒரு சாப்பாடு, இல்லை சுண்டல் வகைகள், இல்லை நட்ஸ் வகைகள், இது மாதிரி நமக்கு நம்மளால் என்ன முடியுமோ அதை வந்து நம்ம நெய்வேத்தியம் வச்சு நம்மளோட ராமருக்கு வந்து நம்ம படைக்கலாம்.
ஸ்ரீராம ஜெயம், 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 ஸ்ரீராம ஜெயம்.